புதுச்சேரியில் வில்லியனூர் ஜவகர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது கல்வியாண்டில் படித்த முன்னாள் மாணவர் சந்திப்பு நிகழ்ச்சி பள்ளி நிறுவனர் ராம சிவராஜன் தலைமையில் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியானது வில்லியனூர் ஜவகர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது கல்வியாண்டில் படித்த அறுபது மாணவ மாணவிகளில் ஐம்பது மாணவ மாணவிகள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். ஆசிரியர்கள் பிரபு, சிலம்பரசன், கவியரசன், வீர பரசுராமன், நிர்மலாதேவி, வெண்ணிலா, சுகுணா, பிடி ஆசிரியர் சிலம்பரசன் ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர். முன்னாள் ஆசிரியர்கள் மாணவ செல்வங்களை வாழ்த்தி பேசினர். இச்சந்திப்பிற்கு பள்ளி நிறுவனர் தலைமையேற்று மாணவ கண்மணிகளை பாராட்டி வாழ்த்தி பேசினார். பள்ளி நிர்வாகி திருமதி அஞ்சலாட்சி சிவராஜன் முன்னிலை வகித்து மாணவர்களுக்கு நல்ல பல கருத்துக்களை வழங்கி வாழ்த்தி பேசினார். மாணவ மாணவிகள் தங்களை சுய அறிமுகப்படுத்தி கொண்டனர். மேலும் பள்ளி நாட்களில் தங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை பரிமாறிக்கொண்டனர். தங்களின் ஆசிரியர்களுக்கும் பள்ளி நிர்வாகத்திற்கும் தங்களின் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். மாணவர்கள் பலரும் இன்று M B B S, BTech, B B A, BCom, B C A, nursing, physiotherapy, viscom, C A போன்ற மேற்படிப்புகளை படிப்பது கல்வி நிறுவனத்திற்கு பெருமை சேர்த்திருப்பதாக பள்ளி நிறுவனர் ராம சிவராஜன் தெரிவித்தார். நடைபெற்ற இந்த சந்திப்பிற்கான ஆயத்த வேலைகள் மற்றும் நிகழ்வுகளை கிஷோர், ஷர்மிளன், அஸ்வின் குமார், கௌதம் உமர், ரவிசங்கர், அக்ஷயா, சாகித்யா, பவளவள்ளி சுபாஷினி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். சுர்ஜித் இந்த நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கினார். மாணவர்கள் சார்பில் பள்ளிக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இச்சந்திப்பின் முடிவில் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
எங்கோ பிறந்தோம், இங்கே இணைந்தோம், ஒன்றாய் வளர்ந்தோம், எல்லாம் அறிந்தோம், அன்பால் கலந்தோம், நட்பால் மலர்ந்தோம், எங்கோ பிறந்தோம், இங்கே இணைந்தோம், ஒன்றாய் வளர்ந்தோம். எல்லாம் அறிந்தோம், அன்பால் கலந்தோம், நட்பால் மலர்ந்தோம். கனவுகள் பழகிய நாட்களை நெஞ்சிலேந்துவோம் எந்த நாளுமே. இனி வரும் அழகிய நாளிலும் உன்னை பாடுவோம் பாடுவோம் பள்ளிக்கூடமே. எங்கோ பிறந்தோம், இங்கே இணைந்தோம்.
உங்களை எல்லாரையும் வளர்ந்த நிலையில பார்க்கும் பொழுது கண்களில் ஆனந்த கண்ணீர் சொரிகிறது. அதுதான் உண்மை. பத்தொன்பது இருபது இந்த ஆண்டுகள் ஒரு சோதனை கட்டம். அதுவும் கொரோனாவுடைய தாக்குதலால் நம்முடைய பள்ளியில் நடக்கக்கூடிய ஜனரஞ்சகமான மாணவர்களுக்கு இடையே கலந்து கொள்ளக்கூடிய ஆண்டு விழா நடைபெறவில்லை. ஸ்போர்ட்ஸ் டே நடக்கல, அப்புறம் சயின்ஸ் எக்ஸிபிஷன் நடக்கல. இந்த மூணுமே அந்த கொரோனாவால் நடக்கல. எல்லாரும் வந்து எப்படி, அதாவது ஆன்லைன்ல கொஞ்ச நாள் கிளாஸு, அப்புறம் கிளாஸ்லேயே வந்து ஹரிபரியா பாடத்தை நடத்தணும், எப்போ உடனே எக்ஸாம் தயாராகணும், இப்படியெல்லாம் இருந்த ஒரு காலகட்டத்தில் இருந்த மாணவர்கள் நீங்க உண்மையிலேயே எங்களை மனசுல சுமந்து கொண்டு இந்த ரீயூனியன் என்று சொல்லக்கூடிய உங்களை எங்களோடு இணைத்துக் கொள்ளக்கூடிய அந்த ஒரு பெரிய நிகழ்வினை பிரமிக்கத்தக்க வகையில செஞ்சிருக்கிறீங்க. உண்மைதான். ஏன்னா நம்முடைய கூடப்பாக்கம் பள்ளிக்கூடத்துல கூட நிறைய ரீயூனியன் நடக்கும். அப்புறம் வந்து முன்னாள் மாணவர் எல்லாரும் வருவாங்க. ஆனா முழுமையான மாணவர்கள் வர்றதில்லை. மூணுல ஒரு பங்கு, ஒரு பத்து பேர் பாஞ்சு பேர் அப்படிதான் வருவாங்க. இன்னைக்கு ஏறக்குறைய அறுபது மாணவர்கள் ஐம்பது மாணவர்கள் அளவுக்கு ஒன்னா சேர்ந்திருக்கிறதே பெரிய விஷயம். இப்படி எல்லாரையும் ஒரு யூனிட்டியா இன்னைக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதற்காக அயராது பாடுபட்டிருக்கக்கூடிய அன்பு மாணவர்களை உண்மையிலேயே அவர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஒரு திருமணத்துக்கு போனா கூட நம்முடைய முன்னாள் மாணவர்களுடைய திருமணம் போனா அந்த திருமணத்துல ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. எல்லாரும் ஒரு சோர்கள் அனைவரையுமே இன்னைக்கு பார்ப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு. அது மட்டும் இல்லாம பிரபு போன்ற முன்னாள் ஆசிரியர் பெருமக்களை எல்லாம் மறுபடியும் திருப்பி இங்க பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் என்னென்ன படிச்சீங்க, என்னென்ன படிச்சிருக்கிறீங்க, அப்புறம் என்ன செய்ய போறீங்க அப்படின்றதெல்லாம் பேசியிருந்தீங்க. இந்த பள்ளியை நடத்துனதுல எதை நாங்கள் எதிர்பார்த்து நடத்தணுமோ அதற்கு உரிய செயல் வீரர்களாக நீங்க உருவாகி இருக்கிறீங்க. நாட்டுப்பற்று மிக்கவர்களாக நீங்கள் மாறி இந்த நாட்டுக்கு சேவை செய்வதற்கு தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பான நிலையில் இருக்கிறாங்க. இரண்டு மருத்துவர்கள் நம்முடைய தேசத்துக்கு இப்பொழுது அதிகமாக தேவைப்படக்கூடிய அத்துணை சேவை செய்வதற்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய படிப்புகளில் நீங்கள் படித்துக் கொண்டிருப்பது உண்மையிலே மிக சிறப்பான ஒன்று. நிறைய பேர் ஆடிட்டர்ஸா பிகாம், சிஏ இந்த மாதிரி படிக்கிறதா சொன்னீங்க. அப்புறம் இன்ஜினியரிங்ல பிடெக் இந்த மாதிரி படிச்சுட்டு மற்ற வெளியூர்ல கூட போய் நான் தயாரா பணியாற்றுவதற்கெல்லாம் தயாரா இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. உங்களை சரியா வளர்த்துருக்கிறேன். அதான் எனக்கு இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, உங்களை நான் உண்மையிலேயே சரியா வளர்த்துருக்கேன். அதாவது வளர்த்த குழந்தைகள் வளர்ந்து நிற்கும் பொழுது அதை பார்த்து பெருமை கொள்ளக்கூடிய ஒரு பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு நிலையை இன்னைக்கு எனக்கு நீங்க ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீங்க. அதற்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து, நீங்கள் மேலும் மேலும் படித்து உங்களை இந்த நிலைக்கு உருவாக்குவதற்கு உங்கள் பெற்றோர்கள் எந்த அளவிற்கெல்லாம் பாடுபட்டிருக்கிறாங்கன்றது நல்லாவே தெரியும். அதை உணர்ந்து அவர்களுக்கு நீங்க ஒரு பேர்டனா இல்லாம அவர்களை வந்து நீங்க சப்போர்ட் பண்ணி அவர்களுக்கு எந்த விதமான வருத்தமும் கொடுக்காம நீங்களும் மகிழ்ச்சியா வாழணும். அவர்கள் உங்களுக்காக இழந்திருக்கிறத ஒரு ஒரு முறை நினைச்சு பாருங்க.
எதையெல்லாம் இழந்திருக்கிறாங்கிறது உங்களுக்கு நிறையவே தெரியும். வேளா வேலைக்கு உங்க பெற்றோர்கள் சாப்பிட்டது கிடையாது. அவர்களுக்குரிய சரியான உடைகளை கூட அணிந்தது கிடையாது. உங்களை தூக்கி நிறுத்துவதற்காக அவர்கள் துவண்டு விழுந்தது எத்தனையோ எத்தனையோ. அதனால அவர்கள் மன மனம் வந்து கொஞ்சம் கூட வருத்தப்படக்கூடிய நிலைக்கு நீங்க மாறாமல் தளர்ந்த காலத்தில் அவர்களுக்கு ஊன்றுகோள்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே சொல்றேன். அது மாதிரி இருந்து உங்களுடைய வாழ்க்கை மிக நலமோடு வளமோடு சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகின்றேன், வாழ்த்துகின்றேன். அது மட்டும் இல்லாம உங்களுடைய பணிகளால் இந்த தேசம் முன்னேற வேண்டும் என்று உங்களை வேண்டிக் கொண்டு இடம் சார்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்.
மனசே மனசே மனசில் பாரம், நண்பர் கூட்டம் பிரியும் நேரம். மனசே மனசே மனசில் பாரம், நண்பர் கூட்டம் பிரியும் நேரம். இந்த பூமியில் உள்ள சொந்தங்கள் எல்லாம் ஏதேதோ எதிர்பார்க்குமே. இந்த கல்லூரி சொந்தம் இது மட்டும் தானே நட்பினை எதிர்பார்க்குமே. மனசே மனசே மனசில் பாரம், நண்பர் கூட்டம் பிரியும் நேரம். மனசே மனசே ஓ. நேற்றைக்கு கண்ட கனவுகள் இன்றைக்கு உண்ணும் உணவுகள் ஒன்றாக எல்லோரும் பரிமாறினோம். வீட்டுக்குள் தோன்றும் சோகமும் நட்புக்குள் மறந்து போகிறோம். நகைச்சுவை குறும்போடு நடமாடினோம். நட்பு என்ற வார்த்தைக்குள் நாமும் வாழ்ந்து பார்த்தோமே.
இத்தனை இனிமைகள் இருக்கின்றதா? பிரிவு என்ற வார்த்தைக்குள் நாமும் சென்று வாழத்தான் வலிமை இருக்கின்றதா? ஹே, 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 மனசே மனசே மனசில் பாரம், நண்பர் கூட்டம் பிரியும் நேரம். மனசே மனசே மனசில் பாரம், நண்பர் கூட்டம் பிரியும் நேரம். ஆறேழு ஆண்டு போனதும் அங்கங்கே வாழ்ந்த போதிலும் புகைப்படம் அதில் நண்பன் முகம் தேடுவோம். எங்கேயோ பார்த்த ஞாபகம் என்றேதான் சொல்லும் நாள் வரும், குரலிலே அடையாளம் நாம் காணுவோம்.